எறிபத்த நாயனார் பூக்குடலை திருவிழா என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவிற்கு இந்த திருவிழாவானது இந்த ஆண்டு பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கு முன்கூட்டியே நாற்பத்தி எட்டு நாட்கள், நாற்பத்தைந்து நாட்கள், நாற்பத்தி ஒரு நாட்கள் இப்படி பக்தர்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ப ஏற்பட்டவாறு உருத்திராக்க மாலையை அணி அணிந்து சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நெற்றி நிறைய திருநீர் பூசி வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி இத்திருக்கோயிலின் திருப்பதியமாகிய தொண்டலா மலர்த்தூவி எனும் திருப்பதியத்தை நாள்தோறும் முழுவதுமாக ஓதி, படிக்கத் தெரியாதவர்கள் ஓ நமச்சிவாய என்று நூத்தி எட்டு முறை ஜபித்து இந்த எறிபத்த நாயனார் விழாவின் நோன்பு பூஜையை கடைபிடித்து இவ்விழாவானது நடைபெறக்கூடிய பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இத்திருவிழாவில் கலந்து கொண்டு தங்கள் இடர்கள் நீங்க வேண்டிய தேவையான மலர்களை பூக்குடலில் இட்டு சுவாமியுடன் திருவீதி திருவலமாக வந்து ஆணிலையப்பருக்கும் பைரவர்க்கும் சாற்றக் கொடுப்பதால் அவர்கள் வினை நீக்கம் பெற்று அவர்களுடைய இடையூறுகள் எல்லாம் களைந்து நல்வாழ்வு பெறுவார்கள் என்பது ஐதீகம்.